வீட்டுக்கு கரண்ட் பில் எடுத்துகிட்டு போனங்காட்டி வந்துட்டேன். வந்துட்டு சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு வச்சு அவரைக்காய் பொரிச்சு ரசம் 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 அவரைக்காய் பொரிச்சிட்டேன் காய்ஸ். ஸோ நிறைய பேர் நினைப்பீங்க வீடியோவில் மட்டும்தான் கவனம் செலுத்துகிறேன், கடையில் வேலை செய்கிறதில்ல அப்படின்லாம் இல்லை. கடை வந்து எனக்கு சோறு போடுது. வீட்டில் வந்து சமைச்சாதான் நான் சாப்பிட முடியும். எனக்கு சமைச்சு தரதுக்குலாம் ஆள் இல்லை. ஸோ என்னோடய வேலைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ யாரும் சொல்கிற மாதிரி சும்மா உட்காந்துட்டு எனக்கு யாராச்சும் பாத்திரம் கழுவி தரதுக்கு கூட ஆள் இல்லை. எல்லாமே நான் மட்டும்தான் செய்யணும், சரிங்களா? நீங்களாம் நினைக்கிற மாதிரி சொகுசாலாம் நான் இல்லை. எல்லா வேலையும் தலைக்கு மேலே காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிச்சிச்சுன்னா நைட்டு ஒரு மணி வரைக்கும் நான் வேலை செய்கிறேன், சரிங்களா? எல்லா வேலையும் கஸ்டமர் அட்டன் பண்ணுறதுலேருந்து கடையிலேயே ஆள் கிடையாது, வீட்லேயே ஆள் போட கிடையாது, எல்லாத்துக்குமே நான் மட்டும் தான் செய்யணும், சரிங்களா? இப்போ வந்து அவ்வளோதான், சாப்பாடு முடிச்சுட்டு அரை மணி நேரத்தில் சாப்பாடு முடிஞ்சிச்சு. இப்போ போயிட்டு பாத்திரமும் விளக்கியாச்சு. போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கடைக்கு கிளம்பி போயிடுவேன், சரிங்களா? இப்படி தான் தினம் என்னோடய ரொட்டீன் போயிட்டுருக்கு. ஸோ பார்க்குறவங்களுக்குலாம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல, ஆனால் அடிக்கடி அப்டேட் கொடுத்துட்றேன். ஏன்னா எல்லாரும் கேட்குற கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியல. வீடியோ மூலியமாக மட்டும்தான் என்னால் பதில் சொல்ல முடியும், சரிங்களா? நான் வந்து உண்மையை நிரூபிக்கணும் அப்படின்னு நான் மட்டும்தான் நிரூபிக்க முடியும். நீங்கள்லாம் வந்து டக்குன்னு அக்கா எங்கடா வேலை, இப்போ மட்டும் இல்லை, சின்ன பிள்ளையில இருந்தே நான் அப்படிதான், சரிங்களா? அந்த பக்கம் ரசம் ஆயிடுச்சு, மூடி வச்சிடலாம், சரிங்களா? சமைக்காம ஒரு நாள் கூட இருக்க மாட்டேன். எல்லா டயத்துக்குமே சமைச்சிருவேன். கடையில் ரொம்ப பிஸியாக இருக்கிற அன்னைக்கு மட்டும்தான் ஒரு நாள் கடையில் வாங்கி சாப்பிடுவோம். மித்த நாள் எல்லாமே வீட்டில் தக்காளி கூட வாங்கி சாப்பிட்டுக்குவோம். செலவு வந்து தேவையில்லாததுக்குலாம் கடையில் வாங்கி சாப்பிட மாட்டேன், சரிங்களா? இத்தனை வேலையும் செய்வேன். இது பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து அம்முக்குட்டி பிரான்ச் நம்மளோட ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ண போகிறேன். அப்போ இன்னுமே எனக்கு ஹெவி வேலை நிறையா இருக்கும். இன்னும் நான் அதுக்கு ஆள்லாம் சேர்க்க கிடையாது. என்னால் முடியல நான் மட்டும் ரெண்டு பேத்துக்கு ஆள் சேர்ப்பேன், சரிங்களா? அது வரைக்கும் ரொம்ப நல்லா போச்சு ப்ராடக்ட்னா நான் ஆள் சேர்த்தி மிஷின்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் சிம்பிளாக தான் ஆரம்பிக்க போகிறேன். இவ்வளோ வேலைக்கு நடுவில் தான் நான் வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளால் முடியாததை ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் தான் சம்பாதிக்க முடியும். தெம்பு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எதுவுமே பண்ண முடியாது. அதனால் வீடியோவுக்கு மெயினாக வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் பத்து வீடியோனா கூட எடுத்துருவேன். அதே மாதிரி சமைக்கிறது அரை மணி நேரம், கடையில் வேலை செய்கிறது மித்த நேரம்லாம், சரிங்களா? இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு தான் செஞ்சிட்ருப்பேன். அதாவது அந்தந்த டைமிங்கில் முடிச்சிருவேன். ஸோ என்னோடய டயத்தை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. உங்கள் டயத்தை நீங்கள் தான் கரெக்டாக பார்த்து மேனேஜ் பண்ணிக்கணும். லைஃப் ஒரு தடவை தான் வாழ முடியும். மறுபடியும் திரும்பி வரும்போது பார்க்கும்போது நம்ம அதெல்லாம் மிஸ் பண்ணியிருப்போம். சம்பாதிக்கும் போது சம்பாரிச்சுக்கணும். பாய்.